அடிக்காதீங்கண்ணே.
என்ன கொடிக்காதீங்கண்ணா? கோடையடி குமுறுன மாதிரி நான் குமுறிக்கிட்டு இருக்கிறேன். நீ கூறு கட்டதனமா தூங்கிட்டு இருந்தா என்னடா அர்த்தம்? என் வாசிப்பு கேட்டு திருவிழாவுல எத்தனை பேர் மயங்கி இருக்கா, தலை சுத்தி நின்று இருக்கா, வாந்தி எடுத்திருக்கான், பேதி ஆயிருக்கு. இந்த வாசிப்புக்கே இப்படி தூங்குறேன்னா தவிலே இல்லைன்னா என்ன செஞ்சிருப்பேன்?
அது இல்லைங்கண்ணே, எனக்கு எது பிடிக்கலையோ நான் தூக்கிடுவேன்.
எது பிடிக்கலையோன்னா அப்ப இந்த தவுல் வாசிக்கிறது உனக்கு பிடிக்கலங்கிறியா?
அண்ணே சும்மா பேசாதீங்க, நீங்க வாசிங்க, நான் தூங்கணும்.
நான் வாசிச்சு நீ தூங்கவா? நான் என்ன தாலாட்டாட அந்த தவுல்ல வாசிக்கிறேன்? இந்த நக்கல் தர வேண்டாங்கிறது. அடிங்க.
அண்ணே அடிக்காதீங்க அண்ணே.
டேய், செத்து போறதுக்கு அப்புறம் அடி வாங்குற மாடு எது தெரியுமா?
எது?
தப்புலையும் தவுல்லையும் கட்டுறமே அந்த மாடுதான். உசுரோடு இருக்கும் போதும் அடி வாங்குது, செத்ததுக்கு அப்புறம் தோல் ரூபத்துல வந்து அடி வாங்குது.
ஐயோ பாவம்,
பரிதாபப்படாத. அந்த மாதிரி தான் நீயும் திருந்தாத மாடு. உன்னை அடிக்கடிக்கு தான் நீயும் திருந்துவ.
அப்ப என்ன மாடுக்கிறீங்களா?
பின்ன மனுஷன்னு ஒண்ணு சொல்லவா? நல்ல சங்கீதத்தை கேளுங்கப்பா. ஒரு மாமேத வாசிக்கிறேன், ஒரு மாங்காய் மடையன் தூங்குறான்.
நான் வரேனே.
எங்க போற?
ஐயோ, போகும்போதே எங்க போறேன்னு கேக்குறீங்களே.
போனதுக்கு அப்புறம் கேட்க முடியாதுன்னு.
சும்மா இருங்கண்ணே, நான் போய் ஒரு கச்சேரி பேசிட்டு வந்துடுறேன்.
என்னது கச்சேரியில நான் தானே பேசுவேன், நீ என்ன?
நீங்க பேசி கிழிச்சிங்க. இது வரைக்கும் வீட்டுல ஒரு காசு கூட தங்கல. நான் போய் பேசிட்டு வந்தா அதுக்கு ரேட்டே தனி. ஐயய்யா, ஏனே தவுளா அது?
பின்ன என்ன தண்ணி ஊத்துற அண்டாவா?
விட்டா அப்படித்தான் பண்ணி வைப்பீங்க. அண்ணே ஒழுங்கா வாரப்பிடிங்க. ரெண்டு கச்சேரியா ஒண்ணுமே கலகட்டல, தொப்பு தொப்புனுது. ஆமா, நாதஸ் ஏன் தூங்குறான்?
என்னது நாதசா?
அதான் நாதசுரம்னே.
ஓ, சாட்ல சொல்றியா?
ஆமா.
என்ன வர வர நீ ரொம்ப ஷார்ட்கட்ல போற?
அப்படி ஆயிடுச்சுனே. வளவன்னு பேசாம வார புடிங்க.
வாரு இதுக்கு பிடிக்க வேண்டியதில்லை, உனக்கு வாரு பிடிக்கணும்.
நில்லுங்க தம்பி, என்னைக்கு அம்மா ஆரத்தி எடுக்காம வீட்டுக்குள்ள போயிருக்கீங்க?
அம்மா அம்மா.
அண்ணா, என்ன புட்டியா எடுக்கிறீங்க? கூப்பிடுங்கண்ணா.
அம்மா அம்மா.
இருங்க, என்ன சட்டத்தை காணா? சுப்பண்ண உள்ள போய் பாருங்க.
மோய் அம்மாய் அம்மாய்.
ஏமா அழுகுற? என்ன ஆச்சு?
தங்கச்சி என்னமாச்சு? ஏன் அழுகுற?
அந்த அந்த கசாப்பு கடைக்கார மாணிக்கம் இல்ல.
என்ன சொன்னா? என்ன சொன்னா?
என் பொண்ணு கரகம் எடுத்து ஆடுனா 3 கரகம் ஆடும்னு சொன்னியாவே. ஏண்டா உங்க அக்கா தங்கச்சி ஆடாதா? கரகம் ஆடுறவன்னா உனக்கு அவ்வளவு கேவலமா போச்சா? டேய், உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா இப்படி எல்லாம் பேசிருப்ப நீ.
என்னடி கரகம் எல்லாமே ஆடுற? தெருவில் நின்னு கரகான்னா 1000 பேர் பார்க்கத்தான் பாப்பான், 4 பேர் விசில் அடிப்பான், ஏன் கைய கூட புடிச்சு இழுப்பான். என்னமோ பெரிய பத்தினி மாதிரி பேசுறிய.
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் நாங்கெல்லாம் பத்தினிங்கதாடா. நீ நல்ல வயித்துல பிறக்கல, நீ ஆட்டு சதை வித்து பொழைக்கிற. உங்க ஆத்தா அவ சதை வித்து பொழைச்சிருப்பா போல் இருக்கு.
என்னடி பேசிக்கிட்டே இருக்க? இப்ப நீ மரியாதைய போல உன்னையும் சேர்த்து வெட்டி கசாப்பு போட்டுருவேன்.
ஊரை மிரட்டி பொழைக்கிற பையல என்னையா கசா போடுவே? டேய், நீ ஆம்பளையா இருந்தா இதை தொடரா பார்க்கலாம்.
டேய் சர்த்தம் போடி, யாருகிட்ட வந்து மோதுற?
ஏண்டா என்ன தைரியம் இருந்தா எங்க அம்மா மேல கை வச்சிருப்ப?
உங்க அம்மா மேல மட்டும் இல்லடா, உன் மேலேயும் கை வைப்பேன்.
கொண்டமா அந்த மன்னனைய இவன் உயிரோட கொடுத்தா விட மாட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், எந்திரா நாய, இனிமே நாக்கு அடக்கி வச்சு பேசு.
எங்க அம்மா சொன்னதுனால உன்னை உயிரோட விடுறேன். போடா.
முத்தையா,
டிக்கெட்டை கேட்டு வாங்க, கேட்டு வாங்க. எங்கே போனோம்?
கிழுக்குப்பட்டி போகணும்.
போய் உட்காருங்க.
எத்தனை?
என்ன தம்பி சௌக்கியமா?
வணக்கங்க. கண்டக்டர் இங்க ஒரு டிக்கெட் கொடுத்துருங்க.
யோ, என்னய்யா எல்லாரும் தலையில துண்டு போட்டிருக்கீங்க?
எல்லாருக்கும் தலையில சிலந்தி, வெளியில போனா காக்கா கொத்திரு, அதான் துணியை போட்டு மூடி இருக்கோம்.
நல்லா மூடிக்குங்க, இதெல்லாம் தொத்து வியாதி. ஆமா, எங்க போறீங்க?
எங்களுக்கே தெரியாது.
அந்த சிவப்பு சட்டை போட்டிருக்கே தம்பி, அது எங்க போகுது?
கிழுக்குப்பட்டி.
அதே போட்டு எங்களுக்கு போடுங்க.
எத்தனை பட்டி?
6 பட்டி போடுங்க.
அடே சேந்தப்பட்டி தம்பியா, வாங்க வாங்க. என்ன இந்த பக்கம்?
அது ஒண்ணும் இல்ல ராம மச்சான், பக்கத்துல ஒரு ஜோலி இருந்தது. போற வழியில அப்படியே நம்ம ஊர் அம்மனை தரிசனம் பண்ணிட்டு போலான்னு வந்தேன்.
நல்ல வேலை பண்ணீங்க. கண்கட்டி தெய்வமாச்சே, நினைச்சதெல்லாம் கை கூடும்.
எப்படியோ கை கூடுங்கிற நம்பிக்கையை தான் நான் இங்க வந்திருக்கேன்.
அடடா முத்தியா தம்பியா, எப்ப வந்தீங்க?
வாங்க வாங்க.
சௌக்கியமா?
நல்ல சௌக்கியம். ஆமா, வீட்டுல ஐயா ஐயா பொண்ணு எல்லாம் சௌக்கியமா இருக்காங்களா?
எல்லாம் சௌக்கியமா இருக்காங்க.
ஆமா, ஊர்ல இல்லையா? கதவு சாத்தி இருக்கு.
அதப்படி நாங்க இல்லாம அவங்க எப்படி வெளியூர் போக முடியும்? நாங்க அடிச்சாத்தானே அவங்க ஆட முடியும்.
ஆ ஆ ஆ ம் ம் ஆ
தம்பி, காமாட்சி சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கு, பெரியவர் உள்ள படுத்திருக்காரு, அதுதான் கதவு சாத்தி இருக்கு. கதவு திறந்து கிடந்தா தான் கண்ட கண்ட நாயெல்லாம் உள்ள வருதே.
நீங்க சும்மா இருங்க. அப்புறம் வேற என்ன விசேஷம்?
ஒண்ணு இல்ல தம்பி, ஒரு 10 காசு சில்லறையா இருக்குமா?
ஏ சிவகொழுந்து, வெளியூர் காட்ட போய் காசு கேட்கறிய, உனக்கு வெக்கமா இல்ல?
நீ சும்மாரியா தம்பி, பெரிய ஆட்டக்காரரு, அவரு கையால காசு வாங்கி பொடி போட்டா அடடா அந்த மகத்துவமே வேற இல்லையா தம்பி?
ஆமா ஆமா, இந்தாங்க.
இங்க பாத்தீங்களா, அம்மா கேட்டா பேராது, அங்க மட்டும் நோட்டு நோட்டா அள்ளி விடுறத.
காதலுக்கு கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்க, அதான் கண்ணு மண்ணு தெரியாம காசு அள்ளி விடுறான்.
ஏனே இப்ப நம்ம வண்டி எப்படி ஓடுது?
எந்த வண்டி?
அட பொழப்பா கேட்டனே.
அதை ஏன் நம்பி கேக்குறீங்க?
அப்பா, நான் ஆத்துக்கு தண்ணி எடுக்க போறேன்.
போயிட்டு சீக்கிரம் வந்துருமா.
என்னங்க
எங்க இவ்வளவு தூரம்?
எல்லாம் இந்த அம்மனை தரிசிக்கத்தான். இது அது எங்க தமிழ்காருக்கு ஒரே வயிற்று போக்கு சீதபதியா இருக்கு. எந்திரிக்கிறதுக்கு 7 நாள் ஆகும் போட்டிருக்கு. அதான் நாளை கழிச்சு ஒரு கச்சேரி, உங்க தவிழ்கார அனுப்ப முடியுமான்னு கேட்க வந்தேன்.
நீங்க கேட்ட அனுப்பிச்சுமாக்கும், எங்களுக்கு கச்சேரி இருக்கு. ஆமா, தவல்காரரை பார்க்க மட்டும்தான் வந்தீங்களா?
இல்ல இல்ல, அன்னைக்கு துண்டு விட்டு போயிட்டேனே, அது பத்திரமா இருக்கா?
எந்த துண்டு?
அன்னைக்கு உங்க இடத்துல மாலையா விழுந்துச்சு, அந்த துண்டு தான்.
பொல்லாத துண்டு, அதை வச்சுதான் நாங்க தலை தோட்டிக்க போறோமாக்கும். அந்த துண்டுக்காக இவ்வளவு தூரம் வந்தியா?
துண்டுக்காக மட்டும் இல்ல, துண்டோட இன்னொன்னையும் விட்டுட்டு போயிட்டேன். அதை எடுத்து வச்சிருக்கீங்களா? என் மனசத்தான் உங்கள்கிட்ட விட்டுட்டு போயிட்டேன்.
ஒரு மனசை கண்டுபிடிக்கணும்னா அது இன்னொரு மனசால தான் முடியும். அப்படி கண்டுபிடிக்கிறதுக்கு என் மனசு என்கிட்ட இல்ல, அது உங்ககிட்ட தான் இருக்கு.
அண்ணே, நீங்களா? நீங்க எப்ப வந்தீங்க?
உங்க தவல்காரருக்கு பேதியாச்சு, அப்பவே வந்துட்டேன்.
இங்கேயே வந்தீங்க?
அது யார் யாரோ என்னென்னமோ விட்டுட்டு தேடுறாங்க, நான் ஒரு பாட்டை விட்டுட்டேன், அதான் தேடிக்கிட்டு இருக்கேன்.
சரி, நல்லா தெரியுங்க, நான் வர்றேன்.
அது எப்படி தனியா தேடுறது? டேய் வாங்கடா.
வந்துட்டியா? எவ்வளவு நேரம் காத்திருக்குது? வர்றவனும் போறவனையும் ஒரு மாதிரி பாக்குறான். அம்மா, ஏன் இவ்வளவு நேரம்?
அப்போ சமாளிச்சுட்டு வரதுக்குள்ள இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு. ஆமா, ஒரு தடவை வந்தீங்க சமாளிச்சிட்டீங்க. இப்படி அடிக்கடி வந்தா ஊர்ல இருக்கிறவங்க காரணம் கேட்டா என்ன பதில் சொல்வீங்க?
அதுக்கெல்லாம் நிறைய யோசனை வச்சிருக்கேன், எனக்கா சமாளிக்க தெரியாது.
ஓஹோ, முன் அனுபவமோ?
ஏய், என்ன கிண்டலா? யார பார்த்து என்ன கேள்வி கேட்கிற? என்ன மாதிரி யோக்கியம் கிடைக்கிறதுக்கு நீ கொடுத்து வச்சுக்கணும். இந்தா, இதை வச்சுக்க.
காமாட்சி, என்னடா கம்மா கரையில கச்சேரியா? போட்டியில ஜெயிக்க முடியாதுன்னு இவளை கைக்குள்ள போட்டுக்கிட்டு குறுக்கு வழியில ஜெயிக்கலான்னு சதி பண்றியா?
குறுக்கு வழியில ஜெயிக்கணுங்கிற தலைவிதி எனக்கு இல்ல. எங்கிட்ட தொழில் இருக்கு, திறமை இருக்கு, துணிச்சல் இருக்கு.
போட்டின்னு முடிவானதுக்கு அப்புறம் இவகிட்ட என்னடா பேச்சு? ஏய், கடைசியா ஒண்ணு சொல்றேன், இனிமேல் இந்த பக்கம் உன்னை பார்த்தேன் ஆடுறதுக்கு கால் இருக்கா?
கேட்டீங்களா மாமா உங்க பொண்ணு பண்ணிருக்க காரியத்தை?
அதுக்காக ஒரு வயசுக்கு வந்த பொண்ணை இப்படித்தான் கை நீட்டி அடிக்கிறதா?
ஏதாவது பேசினா தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். இவளை நம்பி தானே நான் சவால் விட்டு வந்திருக்கேன். இவன் அவன் கூட ஆத்தங்கிற ஆடி பாடிக்கிட்டு இருக்கான். பார்த்த பார்த்து ஆத்திரத்துல அடிச்சேன். ஏன் நான் அடிக்க கூடாதா? அடிக்க உரிமை இல்லையா? ஆமா, நீங்க இப்படி கண்டுக்காம இருக்கிறதுனாலதான் அவ இஷ்டத்துக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டு இருக்கா. அட அந்த காமாட்சி கழுதையை மறந்துருங்க.
என்னடா திடீர்னு குண்டு தூக்கி போடுற?
அவளுக்கு அதிர்ஷ்டம் இல்லைங்க. இல்லாட்டி இந்த குபேரனை விட்டுட்டு ஒரு பிச்சைக்கார பயல போய் பிடிப்பாளா?
யாரா அவன்?
காமாட்சி ஆடக்கூடாதுன்னு எந்த பயலை வச்சு திட்டம் போட்டீங்களோ அந்த பய
முத்தையனா? நம்ப முடியலையே. காமாட்சி நெருப்பாச்சேடா.
நெருப்பு அணைஞ்சு கரியா போச்சுங்க. இன்னைக்கு அவங்க ரெண்டு பேரையும் தண்ணி துறையில வச்சு கையும் களவுமா புடிச்சேன். இப்ப நீங்க ஒண்ணு செஞ்சாகணும்.
என்ன செய்யணும் சொல்லு?
இந்த ஆட்டை போட்டு எப்படியா நிறுத்தி ஆகணும்.
அது எப்படிடா முடியும்? போட்டிக்கு இன்னும் 4 நாள் தான் இருக்கு. ஊர்ல ஏற்பாடுலாம் பண்ணிட்டு இருக்காங்க.
அது என்னமோ தெரியாதுங்க. இந்த போட்டியை சாக்கா வச்சு அவங்க ரெண்டு பேரும் சந்திக்கிறதுக்கு நாமளே ஏற்பாடு பண்ணலாமா? அந்த குட்டி மேல எனக்கு நம்பிக்கை இல்ல. அவ காதல நாம தோக்க விடுவாளா? இந்த ஆட்டத்துல விட்டு கொடுத்து நிச்சயமா நம்ம மூஞ்சில கரிய பூச போறா.
அவன் வரக்கூடாது, ஆடக்கூடாது, அவ்வளவுதானடா. கவலையோடு நான் பாத்துக்கிறேன். அவன் வாழ்நாள் முழுக்க ஆடவே மாட்டான்.
இது சாதாரண கரகம் இல்லப்பா, அம்மனுடைய தெய்வ கரகம். இது உன் தலையில இருக்கிற வரைக்கும் உன்னை யாரும் ஜெயிக்கவே முடியாது. ஆண்டவா,
எவன் நம்மளுக்கு சவால் விட்டானோ அவன் மூஞ்சில கரிய பூசணும்.
எங்க அண்ணன் நான் தோப்பாரு, அவர்தான் ஜெயிப்பாரு.
இது நம்ம கௌரவ பிரச்சனை.
சுப்பையானே, தலையில வச்ச கரகத்தை ஆடி முடிக்கிற வரைக்கும் எப்படி நான் கீழே இறக்குறது இல்லையோ அதே மாதிரி நான் நினைச்ச காரியம் முடிகிற வரைக்கும் முன் வச்ச கால பின் வைக்கிறது இல்ல. தைரியம் எடுத்து ஜோரா வாசிங்கண்ணே.
இந்தாப்பா.
ஏண்டா பண்ணாட பசங்களா, நான் கோயிலுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ள எடுத்து வாயில வச்சிட்டீங்களா? பெருசா அப்படியே வாசி கிழிச்சிருவீங்க. ஏடா என் தவுல?
இந்தாங்கண்ணே.
அண்ணே கொஞ்சம் அடக்கி வாசிங்க, நான் தூங்கிட போறேன்.
நீயே தீபாவளியை கடிச்சு தின்றாத. அடக்கி வாசிக்கிறது, ஒடுக்கி வாசிக்கிறது, அப்புறம் மடக்கி வாசிக்கிறது எல்லாம் எங்களுக்கு தெரியும். விடுறா.
ஏய், என்ன பாக்குற? அடிபட்ட பாம்புடா, கடிக்க வந்திருக்க.
அடிபட்ட பழைய பாம்பா அடிச்சுட்டா போகுது. அதான் அடிக்க கம்பு ரெடியா வச்சிருக்கீங்களே. சுப்பையானே, நீங்க ஏன் நிறுத்திட்டீங்க? நீங்க அடிங்க என்ன?
எதை பாம்பையா?
அத நான் அடிச்சுக்கிறேன், நீங்க மோள தடிங்க. ஏய், எல்லாரும் மொத்தமா வாங்கடா, தலைவர் பாணியா டங்குவார் அத்துப்புறேன்.
ஏய், நீங்க என்னடா பாத்துட்டு நிக்கிறீங்க? அடிச்சவன் காலை உடைங்கடா.
ஏ முத்தையா, தங்கவேலு, என்னப்பா இது?
இது தவுலு, அது சண்டை.
ஐயோ,
பாருங்க.
வேண்டாயா, விட்டுறியா, விட்டுரு. எந்திரா, ஓடுற. இந்தாமா, இத புடி. ராசா, அடிக்கடி பட்டுச்சாயா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா.
ஒண்ணும் இல்லையே.
ஏய் படுதா தலையா, நீ கடிக்க வந்த பாம்பா? அதான் கடவாப்பல்ல புடுங்கிட்டுமல்ல. மூஞ்சியில காயமா இருக்கு, தர்மாஸ்பத்திரியில போய் கட்டு போட்டு போ. போடா. இந்தா கம்பு எடுத்துட்டு போ. இப்ப சிலிப்பு சண்டையில விட்டுரு. தம்பி, நீ கரகாட்டத்துல மட்டும் தான் கில்லாடின்னு நினைச்சேன், கம்பாட்டத்திலயும் கில்லாடியா இருக்குப்பா. கஷ்டப்படுறான். எப்படி நாங்க பொருத்தமா வாச்சுமா?
பிரமாதமா வாச்சிங்க. ஆமா, ஊடல யார் பிசுறு விட்டது?
இந்த கொசுரு.
கொஞ்சம் விட்டா பேசிட்டே இருப்பியா? ராசா நீ வாடா.
இந்தாங்கண்ணே.
நீ வாடி.
இந்தாடா புடுறா.
கம்பு எனக்கு வேணாம். வாங்க கையை கால அலம்பிட்டு காபி சாப்பிடலாம்.
காபி சாப்பிடுறது வாயி, அப்புறம் கையை காலாண்டா அலம்புற. போடா பேரிக்கா மாட்டியா, போடா.
இதனால தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, சேந்தம்பட்டி முத்தையனுக்கும் நம்ம ஊர் காமாட்சிக்கும் இன்னைக்கு ராத்திரி கரகாட்ட போட்டி நடக்க போகுது. எல்லாரும் வாங்க சாமியோ.
எந்த பாவிடா என் மகனுக்கு இப்படி ஒரு காரியத்தை பண்ணா? என் மகன் என்ன பாவண்டா பண்ணுச்சு?
ஆண்டவா, ஏழு ஏழு ஜென்மத்துக்கு யார பார்க்க கூடாதுன்னு நினைச்சனோ அவனை பார்க்க வச்சுட்டீங்க.
புறப்படா.
அம்மா, என்ன இந்த நிலைமையில விட்டு வர சொல்றீங்க?
டேய் சும்மாரா. அப்பா செஞ்ச பாவம் பிள்ளைகளுக்கு சேரும். டேய், இனி ஒரு நிமிஷம் கூட இங்க இருக்க கூடாது. எவன் எக்கடை கட்டு போனா நமக்கு என்ன? போடா போலாம்.
என்ன மன்னிச்சிருமா, நான் இப்ப வர முடியாது. என்ன காப்பாத்துறதெல்லாம் காப்பாத்தி ஆகணும்.
நல்லா காப்பாத்துப்பா, நல்லா காப்பாத்து. நீ ஊர் வந்து சேரும் போது உன் தாயை காப்பாத்த முடியலன்னு நீ கதறுவ.
அம்மா, என்ன பேச்சு பேசுற நீ?
இந்த வர சாமி சத்தியமா சொல்றேன், என் பேச்ச மதிச்சு நீ என் கூட வரல, நான் நேர போய் உத்தரத்துல தொங்கிடுவேன். என் பணத்தை தாண்டி பாப்பேன்.
அக்கா, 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 நில்லுக்கா.
அம்மா நில்லுங்கம்மா.
நான் சொல்றதை கேளுக்கா, நான் சொல்றதை கேளு.
நீ சண்டாளா, இங்க இருந்து போயிடு, இல்ல நான் கொலகாரியா மாறிடுவேன். போடா போடா இங்க இருந்து.
நீங்க காமாட்சி ஆஸ்பத்திரி கொண்டு போங்க, நான் அப்புறமா வந்து பாக்குறேன்.
என்னமா காமாட்சி?